Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது தமிழகத்தில் பிரசித்தி வாய்ந்த நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோவில் தேரோட்டத்தை முன்னிட்டு ஆணி தேர் பவனி என்ற பாடல் வெளியீட்டு விழாவில் வேளாக்குறிச்சி ஆதீனம் அவர்கள் கலந்து கொண்டு குறுந்தகடை வெளியிட்டார். அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடல் எப்படி இருக்கிறது என்பது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் ஆணி தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற உள்ளது. அதற்கான அனைத்து பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த தேரோட்டத்தை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் ஆணி தேரோட்டத்தை ஐந்தாம் நாள் கட்டளையை முன்னிட்டு ஆணி தேர் பவனி என்ற பாடல் வெளியீட்டு விழாவானது நடைபெற்றது. சங்கர் நகர் ஸ்ரீ ஜெயேந்திர சுவாமிகள் சரஸ்வதி பொன்விழா மேல்நிலைப்பள்ளி சார்பில் உருவாக்கப்பட்டு அதனை நெல்லையப்பர் திருக்கோவில் விழா அரங்கில் வைத்து வெளியிடப்பட்டது. இந்த விழாவிற்கு வேளாக்குறிச்சி ஆதீனம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேர் பவனி பாடல் குறுந்தகடை வெளியிட்டார். அதனை கோவில் அறங்காவல் குழு தலைவர் செல்லையா அவர்கள் பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் உஷாராமன், கீதா, பழனி மற்றும் கோயில் செயல் அலுவலர் ஐயர் சிவமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த பாடல் பொதுமக்கள் மத்தியில் பாடப்பட்டு அனைவரின் பாராட்டையும் பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
காந்திமதி தேரினையே ஊர் கூடி ஒன்றாய் தேரிழுப்போம் பக்தர்களே.
உயர்வு தாழ்வு இல்லாமல் ஊர் செழிக்க தேரிழுப்போம் பக்தர்களே வாங்க.
ஆடி வருகிறார் காந்திமதி அன்னை தேர் தொடர வருகிறார். எல்லாம் வடம் பிடிக்க மகிழ்ந்து வருகிறார். சிவ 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 நமோ சிவ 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 நமோ சிவ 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 நமோ சிவ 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 நமோ. வருகிறார் மயிலெடுத்து திருத்தேரில் அமர்ந்து வருகிறார்.